வணக்கம் tenkasi மக்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தென்காசியின் புதிய அடையாளமா இருக்கும் மத்தாளம்பாறை zoho IT company பக்கத்துல ஒரு சூப்பரான டிடிசிபி லேஅவுட் தான் வந்து YBK நகர். இந்த YBK நகர்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 2.5 சென்ட்ல இருந்து பிளாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. எல்லா ஃபேசிங்லயுமே வந்து பிளாட்ஸ் இருக்கு. நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட், அது மட்டும் இல்ல கார்னர் பிளாட்ஸும் இருக்கு. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த லேஅவுட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 33 அடி தார் ரோடு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல கட் ரோடு ஃபுல்லாவே வந்து 23 அடி ரோடு. நல்ல சூப்பரான லேஅவுட்டு. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ங்கனால நீங்க ஈஸியா வந்து பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கலாம், ஈஸியா அப்ரூவ் ஆயிரும். இந்த லேஅவுட்ல வந்து zoho company ரொம்ப பக்கத்துல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பழைய குத்தாலம் வந்து வெறும் 3 கிலோமீட்டர் தான். குற்றாலம் கிளைமேட் அப்படியே வந்து நம்மளுக்கு வந்து YBK நகர்ல இருக்கும். இந்த லேஅவுட் வந்து நம்மளுக்கு 40 அடி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தார் ரோடு மேலேயே வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பஸ் வசதி இருக்கும் இந்த லேஅவுட்டுக்கு. நல்ல சூப்பரான லேஅவுட் இது. நம்மளுக்கு இங்க வந்து tenkasi வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 5 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். இந்த லேஅவுட் பத்தி மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல எங்களோட யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.